சென்னையில் பதியப்பட்ட அனைத்து வெடிகுண்டு மிரட்டல் வழக்குகளும் தீவிரவாத தடுப்பு பிரிவுக்கு மாற்றப்பட்டு விசாரணையானது நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாலமன். வணக்கம் சாலமன், எத்தனை வழக்குகள் தற்போது மாற்றப்பட்டு இருக்கிறது, முழு விவரங்கள்?
சென்னையில தொடர்ச்சியாக பள்ளி, கல்லூரிகள், ஹாஸ்பிட்டல், ஓட்டல்கள் என தொடர்ச்சியாக கடந்த சில மாதங்களாக வெடிகுண்டு மிரட்டல் சம்பவமானது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இமெயில் மூலமாகத்தான் பல்வேறு முகவரியில் இருந்து இந்த வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் வந்து கொண்டிருக்கிறது. போலீசார் இது தொடர்பாக ஆய்வு மேற்கொண்ட போது இந்த அனைத்து இமெயில் மூலமாக வந்த வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் டார்க் வெப் மூலமாக இந்த வெடிகுண்டு மிரட்டல் சம்பவம் நடைபெறுவதால குறிப்பாக போலீசார் இந்த வழக்கை மத்திய குற்றப்பிரிவுக்கு மாற்றம் செய்தனர். அதாவது மத்திய குற்றப்பிரிவுல மட்டும் இருபதுக்கும் மேற்பட்ட வழக்குகள் இதுவரை நிலுவையில் இருக்கிறது. அது மட்டுமின்றி தனித்தனியாக அந்தந்த காவல் நிலையங்களையும் இது போன்ற இமெயில் மூலமாக வந்த வெடிகுண்டு மிரட்டல் வழக்கு பதிவு செய்யப்பட்டு இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில தற்போது இருக்கக்கூடிய அனைத்து வழக்குகளும் தற்போது ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட் என்று சொல்லப்படக்கூடிய தீவிரவாத தடுப்பு பிரிவுக்கு மாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது. மத்திய குற்றப்பிரிவுல இருந்த இந்த வழக்குகள் தற்போது தீவிரவாத அந்த தடுப்பு பிரிவுக்கு மாற்றம் செய்யப்பட்டு இந்த விசாரணையானது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதாவது V P N மூலமாகத்தான் இந்த இமெயில் மூலமாக இந்த வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்படக்கூடிய சம்பவங்கள் நடைபெற்று வருவதால இந்த முடிவை போலீசார் எடுத்திருப்பதாக ஒரு தகவலானது தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமின்றி கடந்த ஒரு வாரத்திற்கு முன்னதாக குஜராத் போலீசார் சென்னைக்கு வந்து ஐடி பெண் ஊழியர் ஒருவரை கைது செய்து அழைத்து சென்றனர். குறிப்பாக ஒரு தலை காதல் பச்ச காரணமாக காதலனை பழிவாங்குவதற்காக பனிரெண்டு மாநிலங்கள்ல இருபத்தோரு வெடிகுண்டு மிரட்டல் சம்பவத்தை அவர் அரங்கேற்றினார். இது தொடர்பாக அவர்கள் கைது செய்யப்பட்ட நிலையில அவர் இது போன்ற எங்கெங்க எல்லாம் இது போன்ற இமெயில் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல் விடுக்கப்பட்டார், சென்னையில் அல்லது தமிழகத்தில் ஏதேனும் இது போன்ற வெடிகுண்டு மிரட்டல் சம்பவத்தை இவர் அரங்கேற்றி இருக்கிறாரா என்பது தொடர்பாக விசாரிப்பதற்காக தமிழக சைபர் கிரைம் போலீசார் இது குறித்தான தகவல்களை கேட்டு குஜராத் மாநில போலீசாருக்கு இது தொடர்பாக கடிதம் ஒன்றை அனுப்பியிருக்கிறார்கள். அவர்கள் அளிக்கக்கூடிய பதில் பட்சத்துல இதுல இதுல ஏதேனும் இவருக்கு தொடர்பு இருக்குதா என்பது குறித்தான தகவல்கள் தெரிய வரும் என போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. ரெண்டரை கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.